மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், இந்த அப்டேட் ஆல்ரெடி எக்ஸ்க்ளூசிவாக ஷேர் பண்ணியிருந்தோம். ரொம்பவே பாப்புலரான ஒரு சீரியலோடைய கிளைமேக்ஸ் கூடிய சீக்கிரம் வர இருக்குன்னு. அண்ட் இன்னைக்கு லாஸ்ட் டே ஷூட்டுமே முடிஞ்சிருக்கு. என்ன சீரியல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் டிவியில் விகடன் ஃபர்ஸ்ட் டைமா என்ட்ரி கொடுத்த சீரியல் தான் ரஞ்சிதமே சீரியல். இந்த சீரியல் ஜூலை 2023ல, அதாவது லாஸ்ட் இயர் லான்ச் ஆச்சு. இப்போ வரைக்கும் 1.5 இயர்ஸாக சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டு இருக்கு. 400+ எபிசோட வந்து ரீச் பண்ணியிருக்காங்க. லாஸ்ட் மந்த் தான் one of the longest running சீரியலாக இருந்த கண்ணெதிரே தோன்றினால் சீரியலை வந்து சடனாக எண்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ அதை தொடர்ந்து விகடனுடைய சீரியல் ஆன ரஞ்சிதமே சீரியலுமே வந்து எண்ட் பண்றாங்க. இன்னைக்கு லாஸ்ட் டே ஷூட்டிங் முடிஞ்சிருக்கு. அதுல இருக்க ஆக்ட் பண்ண ஹீரோ, அப்புறம் வந்துட்டு ரூபஸ்ரீ மேம், அகிலா எல்லாரும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய சேடான எமோஷனலான மொமெண்ட்டை வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. குரூப்பா எல்லாரும் சேர்ந்து பாய் காமிக்கிற மாதிரி ஒரு குரூப் பிக்சர் வந்து ஷேர் ஆச்சு. அண்ட் ஈவன் ஆக்ட்ரஸ் அகிலா இருக்காங்களே, அவங்களுமே லாஸ்ட் டே ஷூட்டோடைய லாஸ்ட் ஷாட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிக்சர் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுலயுமே எல்லாரு கூடயுமே வந்து நல்ல ஒரு பாண்ட் இருக்கு. இருந்தாலுமே ரூபஸ்ரீ மேம் ரொம்பவே மிஸ் பண்ண போறேன், அவங்க கூட ஒரு ஸ்பெஷல் பாண்ட் இருந்துச்சுன்ற மாதிரி அவங்க ஒரு பெரிய கேப்ஷனுமே கொடுத்திருந்தாங்க. கலைஞர் டிவியோடைய ஃபர்ஸ்ட் விகடன் சீரியல் முடிவுக்கு வந்துருச்சு. ஸோ வித்தின் ஒரு 2 வீக்ஸ்ல நம்ம வந்து கிளைமாக்ஸ் எபிசோட எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஸோ இந்த சீரியலை ரீப்ளேஸ் பண்ணி என்ன சீரியல் வரப்போகுது அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. ஈவன் விகடனுடைய நியூ சீரியலை ரீப்ளேஸ் பண்ணுதா இல்லை வேற ஏதாவது சீரியல்ஸ் வருதா அப்படின்னு அப்டேட் பண்றேன். யாரெல்லாம் ரஞ்சிதமே சீரியலை ரொம்ப மிஸ் பண்ண போறீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.